தமிழால் வணக்கம் சொல்வது உங்கள் தென்றல். யார் குரு அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டிருந்தீங்க. குரு அப்படிங்கிறவர் யாருன்னா, காமத்தை யார் ஒருவர் அறுத்தாரோ, பசியிலிருந்து யார் ஒருவர் விலகி இருக்கிறாரோ, உண்மை பொருளை உணர்ந்து அருள் நிலைக்கு யார் ஒருவர் தன்னை உயர்த்தியிருக்கிறாரோ அவர்தான் குரு. மும்மல குற்றங்களை நீக்கியவர்தான் குரு. மல ஜல சுக்ல கழிவு. பெண்ணாக இருந்தால் மல ஜல ஸ்ரோனித கழிவு. இந்த கழிவுகளை நீக்கிய ஒருத்தர் தான் குருத்தன்மைக்கு உயர முடியும். சில மோசமான பாதக செயல்கள் அல்லது மற்றவர்களுக்கு மனதுக்கு கஷ்டம் தரக்கூடிய செயல்களை ஒருத்தர் செய்திருந்தால் அந்த நிலையிலிருந்து தன்னை மாற்றி தன்னுடைய நிலையிலிருந்து உயர்ந்து அந்த பாவங்களையெல்லாம் போக்கி பாவ துன்பங்களை தொலைச்சு புண்ணியங்களை பெருக்கி தன்னுடைய வாழ்வில் நடந்த தவறுகளையெல்லாம் திருத்தி மும்மல குற்றங்களை யார் ஒருவர் நீக்கி இருக்கிறாரோ அவர் குருவாக தன்னை உயர்த்தி கொள்ள முடியும். பிறப்பால் ஒருவர் குருவாக முடியாது. ஏதாவது ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு அவர் குருவாக முடியாது. தான் சொல்வது போல நடந்து கொள்ளக்கூடியவர், உண்மை பொருளை புரிந்து கொள்ளக்கூடியவர், பயிற்சி முறைகளில் தன்னை ஈடுபடுத்தி தான் உரு மாறியவர், அவர்தான் ஒரு குருவாக இருக்க முடியும். மும்மல குற்றங்கள் எப்போ வருது? மல ஜல சுக்ல கழிவுகள் சாப்பிடும்போது வருது. பசியினால உருவாகுது. பசி ஏன் உருவாகுது? சுவாசிக்கிறதுனால உருவாகுது. உணவே உண்ணாமல் இருப்பது எப்படி? நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உணவு இல்லாமல் நிறைய சமைச்ச உணவு, சமையல் உணவு அல்லது சமைக்காத உணவுகள், இப்படி விதவிதமான உணவு வகைகள் எடுத்துக்கிறோம்ல, அதுபோல் உணவு வகைகள்லேருந்து எப்படி ஒதுங்கி வாழ்கிறதுன்னு நிறைய பேருக்கு நான் தகவல் சொல்லி கொடுத்துருக்கிறேன்.
May I have your kind attention, please? Sri Lankan Airlines announces the arrival of flight J133 from Colombo. Thank you. வணக்கம். பயணிகள் கவனத்திற்கு.
இப்படி ஒரு மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கை நம்மளால் வாழ முடியும், குரு நிலைக்கு உயர முடியும்.
ஸ்ரீலங்கன் விமானம் எண் 133 கொழும்பிலிருந்து திருச்சி விமான நிலையம் வந்தடைய சென்றது தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு நாளைக்கு 21,600 தடவை மூச்சு ஓடுது.
நன்றி.
இந்த மூச்சு உள்ளே போய் வெளியில் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பசித்தன்மை அதிகமாக உருவாகும். பசி உருவானா என்ன பண்ணணும்? உணவு எடுக்கணும். உணவு எடுத்தால் என்ன ஆகும்? அது சத்துக்களாகவும் மாறும், அசத்தாகவும் மாறும். அசத்தாக மாறுறது என்ன ஆகுது? மல ஜல சுக்குல கழிவாக வெளியேறுது. சத்துக்களாக மாறுறது என்ன ஆகுது? 72,000 நாடி நரம்பு உள்ளேயும் புகுந்துக்குது. ஐம்புலன்களையும் நல்ல சக்தியை கொடுத்து செயல்பட வைக்கிது.
இந்த ஐம்புலன் என்ன ஆகும்? அதுக்கப்புறம் வேகமாக குதிரை திறனோட இயங்கும். அப்போ இந்த மனம் என்ன பண்ணுது? ஐம்புலனை வச்சு வேலை வாங்கி சாதாரண வாழ்க்கை வாழ வைக்கிது, மோசமான வாழ்க்கை வாழ வைக்கிது. நம்ம சத்துன்னு சொல்கிறது எதை சொல்கிறோன்னா, இந்த புலன்களை செயல்பட வைக்கிறதுக்கான ஒரு ஆற்றல். இப்போ புலன்கள் செயல்பட்டுச்சு அப்படின்னாவே பிரச்சனை தானே உருவாகும். அப்போ ஒரு குருவானவர் என்ன செய்யணும்? மும்மல குற்றங்கள் அறுக்கணும். மும்மல குற்றங்களை அறுக்கணும்னா என்ன செய்யணும்? ரைட் சைடு மூச்சு, லெஃப்ட் சைடு மூச்சு, இந்த மூச்சை ஒழுங்குபடுத்தி சுழுமுனை நாடியில் ஓட வச்சு மூலக்கணல் மூட்டணும். மூலாதாரத்தில் அனல் மூட்டுனா அந்த அனல் மூலமாக உடம்புல இருக்கக்கூடிய மும்மல குற்றங்கள் எரிஞ்சு வெளியாயிரும். மும்மல குற்றம் இருக்காது. மும்மல குற்றங்கள் நீங்கினா என்ன ஆகும்? பசி அறவே இருக்காது. பசி போனால் என்ன ஆகும்? நரதர மூப்பு இதெல்லாம் எதுவுமே இருக்காது. இது இந்த தேகத்தில் இல்லை, சூட்சம தேகத்தில். நமக்கு ரெண்டு தேகம் இருக்குது. பார்க்கக்கூடிய தேகம் ஒன்று, பார்க்க முடியாத தேகம் ஒன்று. ஐம்புலன் அப்படின்னு சொல்கிறோம். கண்ணை நீங்கள் பார்த்துக்கலாம், ஆனால் கண்ணால் பார்க்க முடியும்ல, அதை காட்ட முடியுமா? காதால் கேட்க முடியும்ல, அந்த கேட்டலை பார்க்க நீங்கள் காட்ட முடியுமா? நாசியால் ஒரு வாசனையை இழுக்க முடியும், அந்த வாசனையை நீங்கள் கண்ணால் காட்ட முடியுமா? முடியாது. ஒரு சுவை, இனிப்பு சுவைன்னு நாக்கால் உணர முடியும், அந்த இனிப்பை காட்ட முடியுமா? முடியாது. இதெல்லாமே சூட்சமம். அதுபோல் உடம்புன்னு ஒரு உடம்பு விசிபிள் பாடி தெரியுதில்ல, இன்விசிபிள் பாடி இன்னொரு பாடி இருக்குது. அந்த இன்விசிபிள் விசிபிள் பாடிக்கு இன்விசிபிளாக இருக்குல்ல, பார்க்க முடியாமல் இருக்குல்ல, அதுக்கு நர தர மூப்பு எதுவுமே கிடையாது. அப்படி மாற்ற முடியும் ஒரு குருவானவர். ஒரு குரு என்பவரால் காக்க முடியும், படைக்க முடியும், அழிக்க முடியும், மறைக்கவும் முடியும். இது எல்லாமே ஒருத்தரால் செய்ய முடியும், அருள் கொடுக்க முடியும். இந்த 5 வேலை செய்வார் ஒரு குருவானவர். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், அருள் உரை வழங்குகிறார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நமக்கு தெரிஞ்சவங்க மேலே கருணை காட்டணும், அக்கறை காட்டணும்னா அதுக்கு பேர் அன்பு அப்படின்னு அர்த்தம். நமக்கு தெரியாத நபர்கள் மேலே நம்ம அன்பு காட்டினோம்னா அதுக்கு பேர் அருள் அப்படின்னு அர்த்தம். அன்பு நிலையிலிருந்து அருள் நிலைக்கு உயர்ந்திருப்பார் ஒரு குருவானவர். தான் நல்லா இருக்கணும், தன் சுற்றியுள்ளவர் நினைக்கணும் அப்படின்னா அது அன்பு நிலை, சாதாரண நிலை. முகமறியாத நபர் கூட மிக பிரமாதமாக வாழணும் அப்படின்னு நினைச்சா அது குருநிலை, அருள் நிலை. அதான் சொல்லுவாங்க, அருள் பாலிக்கிறார், அருளாசி வழங்குகிறார், அருள் உரை வழங்குகிறார் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு குரு என்பவர் 4 பேருக்கு நல்ல தகவலை சொன்னால் அவர் குருவாக முடியாது. குரு என்பவர் 1 கோடி பேர், 2 கோடி பேருக்கு ஒரு நன்மையான செய்திகளை சொல்லுவதோ அல்லது ஒரு புத்தகத்தை எழுதுவதோ அப்படிப்பட்டவர் ஒரு குருவாக மாற முடியாது.
ஆசிரியர் தொழில் செய்யக்கூடிய ஒரு நபர் அவர் குருவாக முடியாது. அவர் பயிற்றுனர், பயிற்சியாளர், ட்ரைனிங் பண்ணுறார், அவ்வளோதான். ஒரு பாடத்தை ட்ரைனிங் பண்ணுறார், அவ்வளோதான். குரு என்பவர் உங்களுக்குள் இறங்கி உங்களுக்குள் இருக்கக்கூடிய மகா சக்தி நிலையை உங்களுக்குள் உணரச் செய்து உங்களை திருவாக மாற்றி உங்களை உருவகம் பெற வைத்து அதன் பிறகு அவர் வெளியில் வந்துடுவார். அவர்தான் குரு. அப்போ குரு அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு சாதாரணமான ஒரு வேலை கிடையாது. யாராக இருந்தும் குருவாக ஆக முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் குருவாக மாற முடியாது. கடுமையான பயிற்சிகளும் கடும் தவமும் கடுமையான பல தத்துவ நிலைகளை உணர்தலும் தான் உங்களை குருவாக மாற்றும். உங்களுடைய குரு யார் அப்படின்னு நீங்கள் அடையாளம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொன்னதை வச்சு தான் சொல்வது போலவே வாழக்கூடிய ஒரு நபர், மும்மல குற்றங்களை ஒரு அடுத்த நபர், காமத்தை அறுத்த ஒரு நபர், பசியை விட்டு விலகிய ஒரு நபர், இவரெல்லாம் குருவாக இருப்பார். இவர் தான் குரு. இது எல்லா பண்பும் ஒரு குருகிட்ட இருக்கும். மூச்சு குறைஞ்சு வரும் பொழுது பசி இருக்காது. பசி இல்லைன்னா மும்மல குற்றங்களை உருவாது. சாப்பாடு உள்ளே போனால் தானே மலம் வரணும், சிறுநீர் வரணும், விந்து ஆகணும். ஆனால் எதுவுமே இருக்காது சாப்பாடு உள்ளே போகலை அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு குரு நிலைக்கு உயர்தல் என்பதற்கு இவ்வளோ தத்துவங்கள் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் குருவை தேர்ந்தெடுக்கலாம். இது போல் மனிதர்கள் இன்றைக்கி இருக்காங்களா அப்படின்னா கட்டாயமாக இருக்கிறார்கள். நீங்கள் தேடணும். கட்டாயமாக பசியிலிருந்து விலகியவர்கள் இருக்கிறாங்க, காமத்தை விட்டு விலகியவர்கள் இருக்கிறாங்க. காமம் அப்படிங்கிறது உடல் ஆசை மட்டும் இல்லை, உள்ள ஆசையும். ஏன்னா காமம் என்ற சொல்லுக்கு வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் பதில் தேடுனீங்க அப்படின்னா உடல் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் மட்டும்தான் இருக்கும். உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை, உள்ளம் சம்பந்தப்பட்டது, ஆசைப்படுதல், ஒன்றை விரும்புதல், இதுவுமே காமம்தான். அப்போ காமத்தை அறுத்தல் நீங்கள் உங்களுடைய பெஸ்ட் குவாலிட்டியாக வச்சுக்கோங்க. ஏன்னா காமம் அறுத்தவர் மட்டும்தான் குருவாகவே மாற முடியும். ஏன் காமம் உருவாகுது அப்படின்னா, ஒரு தாய் தந்தையினுடைய சுக்ல சுரோனிதத்தினுடைய கலவையின் மூலமாகத்தான் ஒரு குழந்தையே உருவாகுது. அந்த தாய்க்கு வந்து ஒரு 10 மாத காலங்கள் தீட்டுத்தன்மை, மாத விலக்குங்கிறது ஸ்டாப் ஆகும். அந்த தீட்டுத்தன்மையிலிருந்து விலகி ஒரு 10 மாதத்துக்கு தீட்டு வந்து சேரும். அதுதான் உடம்பாகவும் உயிராகவும் மாறியே வருது. அப்போ மனிதன் பிறக்கும்போது என்ன பண்ணுறான்னா, குப்பை உடம்போட குப்பை உயிரோட குப்பையாகவே தான் பிறக்கிறான். அந்த குப்பையை என்ன செய்யணும்னா மூலக்கணல் மூட்டி அவன் வந்து ஸ்பிரிச்சுவல் தேகம் அடையணும் அப்படின்னு நான் சொல்லலை, சொல்கிறது திருமூலர். பிறக்கும் போதே குப்பையாக தான் மனிதன் பிறக்கிறான். தாய் தந்தையினுடைய காம ஆசையில் உருவெடுத்து பிறக்கிறான். அப்போ அந்த காம ஆசையில் அவன் உருவெடுத்து பிறந்தனால இவனுக்கு என்ன ஆகுதுன்னா, அதே கமிட்மெண்ட் லைஃபும், அதே காம ஆசை, அதே காதல், அதே ஆசை, அதே பணத்தாசை, அதே பெண்ணாசை, அதே ஆணாசை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, எல்லா ஆசையும் வந்துடுது. இந்த மல ஜல சுக்குல கழிவு இருக்குல்ல, இதைத்தான் ஆணவம் கண்மம் மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. மல ஜல சுக்குல கழிவுனா ஈஸியாக புரிஞ்சிடும்.
இப்போ மலக்கழிவும் ஜலக்கழிவும் சாப்பிட்றது மூலமாக வரக்கூடிய உடம்பு கழிவு, சுக்குல சுரணித கழிவு இருக்குல்ல, அது உங்களுடைய உயிர் கழிவு. உணர்வின் மூலமாக காமத்தை பற்றி நினச்சிங்கன்னா ஆணாசையோ பெண்ணாசையோ உருவானா தான் சுக்குலம் சுரோனிதமே வரும். அப்போ இது உயிர் கழிவு, உடம்பு கழிவுன்னு பிரித்து இதெல்லாம் நீக்கி உண்மை பொருளை உணர்ந்து உண்மை பொருளை யார் ஒருவர் உணர்த்துகிறாரோ அவர்தான் குருவாக இருக்க முடியும். என்னுடைய நேரடி நிகழ்ச்சி மனம் சம்பந்தப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சி ஆயுசு 100 அப்படிங்கிற தலைப்பில் நடக்குது. எவ்வளவு நாள் உயிர் இருக்குமோ அவ்வளவு நாளும் மனக்கவலை இல்லாமல், அவ்வளவு நாளும் இந்த தேகத்தில் வியாதி இல்லாமல், வியாதியை அறுத்து மனக்கவலைகளை அறுத்து மிகச்சிறப்பான ஒரு நிலைமையில் வாழ முடியும். மார்ச் மாதம் பயிற்சிகள் Singapore இல் நடக்குது. 30, 31 ஆயுசு 100 நிகழ்ச்சி. ஏப்ரல் மாதம் 26, 27, 28 நேரடியாக சென்னையிலையும், ஏப்ரல் 19, 20, 21 நேரடியாக கோயம்புத்தூர்லையும் நிகழ்ச்சி இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தகவல் பாருங்கள், அது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் திருச்சி ஏர்போர்ட்டில் இருக்கேன். சிங்கப்பூர் பயணமாகிறதுக்காக ஏர்போர்ட்லேருந்து உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்குறேன். நல்லா இருக்கணும் நீங்கள்.